வணக்கம். சுவிஸ் நியூஸ் செவனின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தீ விபத்து நடந்து ஒரு மாதம் கடந்தும் இருபத்தி மூன்று பேருக்கு இன்னமும் சுவிஸில் சிகிச்சை. வெள்ளியன்று ரஷ்யா செல்கிறார் சுவிஸ் வெளியுறவு அமைச்சர். சூரிச்சை இரவு நேர ரயில் மற்றும் பேருந்து மையமாக மாற்ற திட்டம். மகரந்த பருவம் ஆரம்பம், ஒவ்வாமை உள்ளவர்களுக்கு எச்சரிக்கை. சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் உக்ரைனுக்கு பயணம். சர்வதேச பலூன் திருவிழாவில் நாற்பத்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு.
சுவிட்சர்லாந்தில் தமிழர் காப்புறுதி வங்கிக் கடன் சேவை நிறுவனமான ஓம்னி சேவை சொல்யூஷன். நீங்க காப்புறுதி ஆலோசனைகள், வங்கிக் கடன் சேவைகள், வரி படிவம் நிரப்புதல், பொது அலுவலக சேவைகளை மிக நேர்த்தியாகவும் விரைவாகவும் நம்பிக்கையாகவும் செய்வதற்கு காத்துட்டு இருக்கிறீர்களா? இலவசமான கலந்துரையாடலுக்கு இன்றே உடன் அழையுங்கள். ஓம்னி சேவை சொல்யூஷன். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு எட்டு மூன்று ஒன்று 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 ஐந்து எட்டு நான்கு. இன்றே அழையுங்கள். குறுகிய காலத்தில் சுவிஸ் மக்கள் மனதில் நன்மதிப்பை பெற்ற ஒரே நிறுவனம் ஓம்னி சேவை சொல்யூஷன் போலன்.
செய்திகள். தீ விபத்து நடந்து ஒரு மாதம் கடந்தும் இருபத்தி மூன்று பேருக்கு இன்னமும் சுவிஸில் சிகிச்சை. கிரான்ஸ் மொண்டானாவில் ஏற்பட்ட பேரழிவுகரமான தீ விபத்து ஏற்பட்டு ஒரு மாதம் கடந்த பிறகும் காயமடைந்த இருபத்தி மூன்று பேர் இன்னும் சுவிஸ் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மற்றவர்கள் மறுவாழ்வு மருத்துவமனைகளில் உள்ளனர். பத்தொன்பது சுவிஸ் குடிமக்கள் உட்பட நாற்பத்தொரு பேர் இன்னும் வெளிநாடுகளில் மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஜனவரி முதலாம் தேதி ஏற்பட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் சிகிச்சை அளித்து வருவதாக பல சுவிஸ் மருத்துவமனைகள் தெரிவித்தன. புதுப்பிக்கப்பட்ட இறப்பு எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக உள்ளது. இதில் இருபத்தி மூன்று பேர் சுவிஸ் குடிமக்கள் மற்றும் நூற்று பதினைந்து பேர் காயமடைந்தனர். சுமார் இரண்டு வாரங்களாக பல நோயாளிகள் பெல்லிஹானேஜ் மற்றும் சியோனில் உள்ள ஜுவாவால் நடத்தப்படும் தீவிர சிகிச்சை மருத்துவமனைகளில் இருந்து மறுவாழ்வு மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். லொசானில் உள்ள சிஎச்யூவி மருத்துவமனையில் ஒன்பது பேர் இன்னும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தேசிய பேரிடர் மருத்துவ வலையமைப்பான ஹேடமேட்டின் கூற்றுப்படி நான்கு பேர் சியோனில் மருத்துவமனையில் உள்ளனர். ஜூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனை நிலைமை மோசமாக இருப்பதாக விவரிக்கப்படும் ஐந்து நோயாளிகளை தொடர்ந்து கவனித்து வருகின்றது. சூரிச் குழந்தைகள் மருத்துவமனையில் ஐந்து குழந்தைகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் தீவிர சிகிச்சையில் உள்ளனர். சென்காலனில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட வலைசை சேர்ந்த இரண்டு சகோதரிகள் பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் உள்ள மறுவாழ்வு மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். ஜெர்மனியில் ஏழு, பெல்ஜியம் ஐந்து, பிரான்ஸ் பதினேழு மற்றும் இத்தாலி பன்னெண்டு என பாதிக்கப்பட்ட நாற்பத்தொரு பேர் இன்னும் வெளிநாடுகளில் மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் பத்தொன்பது சுவிஸ் குடிமக்கள் உள்ளனர்.
வெள்ளியன்று ரஷ்யா செல்கிறார் சுவிஸ் வெளியுறவு அமைச்சர். சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் இக்னாசியா ஹாசிஸ் பிப்ரவரி ஆறாம் தேதி ரஷ்யாவுக்கு சென்று மாஸ்கோவில் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்திக்க உள்ளார். தற்போதைய ஆழமான நெருக்கடியை சமாளிப்பதற்கான வழிவகைகளை கண்டுபிடிப்பதே இதன் நோக்கம் என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சுவிஸ் வெளியுறவுத்துறை இன்னமும் ரஷ்ய பயணம் தொடர்பாக உடனடியாக உறுதிப்படுத்தவில்லை. ரஷ்ய வெளியுறவு அமைச்சின் தகவல்களின்படி சுவிஸ் கூட்டாட்சி கவுன்சிலர் இக்னாசியா ஹாசிஸ் வெள்ளிக்கிழமை மாஸ்கோவிற்கு பயணம் செய்வார். ஐரோப்பாவில் பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்புக்கான அமைப்பின் தலைவராக சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் தனது ரஷ்ய சகாவான செர்ஜி லாவ்ரோவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார். ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் டெலிகிராம் செய்தி சேவையில் அதன் செய்தி தொடர்பாளர் மரியா ஜஹரோவாவின் அறிக்கையை வெளியிட்டது. சூரிச்சை இரவு நேர ரயில் மற்றும் பேருந்து மையமாக மாற்ற திட்டம். ஐரோப்பாவில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயணத்தை ஊக்குவிக்க சூரிச் இரவு நேர ரயில்கள் மற்றும் பேருந்துகளுக்கான மையமாக மாற திட்டமிட்டுள்ளது. சூரிச் நகரம் மற்றும் சூரிச் சுற்றுலாவின் ஆய்வைத் தொடர்ந்து இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. டிசம்பரில் சூரிச் வெளியிட்ட சமீபத்திய காலநிலை பாதுகாப்பு அறிக்கை குடியிருப்பாளர்கள் பறப்பதற்கு தயங்குவதில்லை என்பதை தெளிவாக காட்டுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மக்கள் சராசரியாக இரண்டு தசம் ஐந்து விமான பயணங்களை முடித்தனர். ஒரு நபர் பத்தாயிரம் கிலோமீட்டர்கள் பறந்ததில் ஆறில் ஒரு பங்கினர் மட்டுமே வேலை தொடர்பான காரணங்களுக்காக பறந்துள்ளனர். இந்நிலையில் சூரிச் நகரம் மற்றும் சூரிச் சுற்றுலா இப்போது சூரிச்சை ஐரோப்பிய இரவு நேர பேருந்து மற்றும் ரயில் இணைப்புகளுக்கான மையமாக மாற்ற முன்மொழியப்பட்டுள்ளது. ரயில்களின் திறனை சிறப்பாக பயன்படுத்தவும் இந்த ஆய்வு பரிந்துரைக்கிறது. இன்றைய இரவு ரயில்கள் சுமார் இருநூற்றி ஐம்பது பேருக்கு இடமளிக்கும். யம்போ ஹன்செப் மூலம் ஆயிரத்து ஐநூறு பயணிகளை ஒரே ரயிலில் கொண்டு செல்ல முடியும். தொழில்நுட்ப ரீதியாக இது சாத்தியமானது. மகரந்த பருவம் ஆரம்பம், ஒவ்வாமை உள்ளவர்களுக்கு எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் வெப்பநிலை ஐந்து டிகிரிக்கு மேல் உயர்ந்து சூரிய ஒளி திரும்பும் போது மகரந்த பருவம் தொடங்க உள்ளது. மகரந்தத்துக்கு ஒவ்வாமை உள்ளவர்கள் ஏற்கனவே தங்கள் மருந்துகளை எடுத்துக்கொண்டு நிலைமையை உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும் என்று சுவிஸ் ஒவ்வாமை மையம் அறிவுறுத்துகின்றது. முதல் ஹேசல் மகரந்தம் டிசம்பரில் உள்ளூரில் அளவிடப்பட்டது. மகரந்தத்தின் செறிவு தற்போது அதிகரித்து வருகின்றது. ஹேசல்நட் ஒவ்வாமை உள்ளவர்கள் இந்த அதிகரிப்பை குறிப்பாக டிசினோவிலும் மத்திய சுவிட்சர்லாந்திலும் கூர்மையாக உணர வாய்ப்புள்ளது என்று ஒவ்வாமை மையம் தெரிவித்துள்ளது. குளிர் மற்றும் மழை தற்போது மகரந்தத்தின் பரவலை குறைத்து வருகிறது. ஆனால் வானிலை முன்னேற்றம் அடைந்தவுடன் சரிவுகள் விரைவாக அதிகரிக்கும். குறிப்பாக வெயில் நிறைந்த மதிய நேரங்களில் இது அதிகரிக்கும் என்று ஒவ்வாமை மையத்தின் நிபுணர் ராக்ஷன் ஹில்லாட் கூறினார்.
சில நகரங்களில் அண்மைய ஆண்டுகளில் உள்ளூர் கருப்பு, சாம்பல் மற்றும் பச்சை ஆல்டர் இனங்களுடன் ஊதா நிற ஆல்டர்களும் நடப்பட்டுள்ளன. இந்த இனம் பூர்வீக இனங்களை விட முன்னதாகவே பூக்கும் என ஒவ்வாமை மையம் தெரிவித்துள்ளது. டிசம்பரில் சிவப்பு ஆல்டர் மகரந்தம் ஏற்கனவே கண்டறியப்பட்டுள்ளது. ஜனவரியில் தொடங்கும் மகரந்த பருவம் புதிய விதிமுறையாக மாறி வருகிறது. பல ஆண்டுகளாக மகரந்த பருவம் ஜனவரியை நோக்கி நகர்ந்து வருகிறது. தற்போது தும்மினால் அது சளியா அல்லது ஒவ்வாமையா என்று தெரியாதவர்கள் பரிசோதனை செய்து கொள்ளுமாறு மையம் அறிவுறுத்துகின்றது. சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் உக்ரைனுக்கு பயணம். சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் இக்னாசியா ஹாசிஸ் பேச்சுவார்த்தைக்காக உக்ரைனுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். ஐரோப்பாவில் பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்புக்கான அமைப்பின் தலைவராக சுவிட்சர்லாந்தில் உள்ள நிலையில் இவரது கீவ் பயணம் இடம்பெற்றுள்ளது. இன்று அவர் எக்ஸ் பதிவில் இந்த பயணத்தை அறிவித்தார். உரையாடலுக்கான தளமாக ஓ எஸ் சிஇயின் பங்கையும் சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் நீடித்த அமைதியை அடைவதற்கான முயற்சிகளை ஆதரிக்க அமைப்பின் விருப்பத்தையும் மீண்டும் உறுதிப்படுத்த அவர் கீவ் சென்றுள்ளார். இந்த இடுகையில் ஹாசிஸ் அவரது உக்ரைனிய சகா ஆண்ட்ரி சிபிகா மற்றும் ஓ எஸ் சி இ பொதுச் செயலாளர் ஃபெடரின் ஜினிர்லியோக்லு ஆகியோர் கீவ் ரயில் நிலையத்தில் இருப்பதை காட்டும் புகைப்படமும் இடம்பெற்றுள்ளது. ஜனவரி மாதம் டாவோஸில் நடந்த உலக பொருளாதார மன்றத்தின் போது ஓ எஸ் சி இயின் தலைவராக உக்ரைனில் நடக்கும் போரில் மத்தியஸ்தம் செய்யும் பங்கை ஏற்க விரும்புவதாக ஹாசிஸ் ஏற்கனவே அறிவித்திருந்தார். நிலைமையை பொறுத்து அவர் கீவ், மாஸ்கோ மற்றும் வாஷிங்டனுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளதாக அப்போது அவர் கூறியுள்ளார். சர்வதேச பலூன் திருவிழாவில் நாற்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு. சுவிட்சர்லாந்தின் வெலட் மாகாணத்தில் உள்ள ஷாட்டோ டியாக்ஷில் நடைபெற்ற சர்வதேச பலூன் திருவிழாவில் நாற்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். வானிலை காரணமாக ஒன்பது விழா நாட்களில் ஏழு நாட்களே பலூன்களை பறக்கவிட முடிந்தது. முன்னூற்று ஐம்பது பலூன்கள் அறுநூற்று நாற்பது பயணிகளை ஏற்றிச் சென்றன. சனிக்கிழமை மொத்தம் எண்பத்தொரு பலூன்கள் பறக்கவிடப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் பலூன் திருவிழா ஜனவரி இருபத்தி மூன்று முதல் முப்பத்தொன்று வரை ஃபெஸ்டி என் ஹார்டில் நடைபெறும். இத்துடன் சுவிஸ் நியூஸ் இத்துடன் சுவிஸ் நியூஸ் செவனின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.